இந்த சம நேரத்தில் தமிழர் தாயகத்தில் 2009ஆம் ஆண்டு தமிழின படுகொலை நிகழ்த்தப்பட்டு 15வது வருடம். தற்பொழுது இது போன்ற நினைவேந்தல்களை மாணவர்கள் மத்தியிலே நாங்கள் முன்னெடுப்பது என்பது நமக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் படுத்தலினுடைய ஒரு அங்கம். மாணவர்களாக எங்களால் இயலுமான ஒரு செயற்பாடு நாங்கள் மிக பாரிய அளவிலே ஒரு விடயங்களை செய்ய முடியாவிட்டால் அந்த சிறு சிறு நினைவேந்தல்கள் கூட எங்களுடைய மக்களிடையே எமது வலிகளையும் எமது மக்களினுடைய வரலாறுகளையும் அரசியல் படுத்தி மக்களை அணிதிரட்டுவதற்கு ஏதோ ஒரு வகையிலே பயன்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. அதே நேரத்தில் ஒவ்வொரு நினைவேந்தல்களிலும் சரி, மாணவர்கள் நாங்கள் இத்தனை பேர் இந்த இடத்திலே திரண்டு ஒவ்வொரு தடவையும் தவறாமல் அன்னை பூபதி முதல் கொண்டு அண்ணன் திலீபன் வரை அனைவருடைய நினைவேந்தல்களையுமே செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இன்னும் ஒன்றையும் சரிவர உணர வேண்டிய ஒரு காலத்தில் தற்பொழுது இருக்கிறோம். எங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய இது போன்ற நினைவேந்தல்களை எம்மை அடக்கக்கூடிய ஸ்ரீலங்காவினுடைய அரச பயங்கரவாதம் இவற்றை தனியே அஞ்சலித்து விட்டு போகின்ற அல்லது அழுது விட்டு போகின்ற ஒரு நிகழ்வுகளாக மாற்றுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு உண்மையை மறக்க முடியாது. அண்மையில் கூட அவதானிக்கலாம், மே 18 நினைவேந்தல்களை கூட ஸ்ரீலங்கா அரசாங்கம் அனுஷ்டிப்பதற்கு ஏதோ ஒரு வழியிலே அனுமதிக்கிறது. அதை ஒரு அழுது விட்டு போகின்ற ஒரு நிகழ்வாக மட்டும்தான் அது அங்கீகரிப்பதற்கு அது தயாராக இருக்கிறதே தவிர, இந்த இனப்படுகொலையிலே அதாவது ஸ்ரீலங்காவினுடைய சுதந்திரத்துக்கு முதல் தொடக்கம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இன வலிப்பிலே மக்களுக்கு நடந்த அந்த கொடூரங்கள் தொடர்பில், அந்த கொடூரங்களிலே மக்களுக்கு இழைக்கப்பட்டவை தொடர்பிலே பொறுப்பு கூறுவதற்கோ அல்லது அந்த மக்களுக்கான பரிகார நீதி தொடர்பிலே பேசுவதற்கோ ஸ்ரீலங்கா அரசோ அல்லது அனைத்துலக சமூகங்களோ தயாராக இல்லை. அவை வெறுமெனவே இவற்றை ஒரு நினைவேந்தி விட்டு அழுதுவிட்டு போகின்ற ஒரு நாளாக மாற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றன. மாணவர்களாக இதில் இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த சமூக பொறுப்பை நாங்கள் உணர வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த தமிழ் தேசிய பரப்பிலே இவற்றை ஒரு செயற்பாட்டு தளத்திலே இன்னமும் இவற்றினுடைய வடிவங்களிலே இருக்கக்கூடிய மாறுதல்களை இன்னமும் உட்புகுத்தி நாங்கள் இவற்றை முன்கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தேவை நமக்கு முன்னால் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தற்பொழுது தமிழர் தாயகத்தில் 2009க்கு பின்னர் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலங்களினுடைய அளவு என்பது தற்பொழுது அதிகமாகத்தான் இருக்கிறது. எந்த இடத்திலுமே நாங்கள் நம்பக்கூடிய இந்த அரசியல் எமது மக்களையோ எமது மண்ணையோ காப்பாற்றுவதாக தெரியவில்லை. நாங்களும் அவை தொடர்பிலே ஒரு போதிய கரிசனையோ அக்கறையோ அல்லது விழிப்புணர்வோ இல்லாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறோம் நாம் அனைவரும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பார்க்க வேண்டும். எம்மை நாமளே மீளாய்வு செய்து கொள்ள தவறுவோமாக இருந்தால், நாங்கள் எம்மிடையே இருக்கக்கூடிய குறைகளை பேச தவறுவோமாக இருந்தால் நாங்கள் இப்படியே தான் இருக்க போகிறோம். ஆகவே எமது மண்ணிலே இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் என்ன என்பதை எம்மோடு படிக்கக்கூடிய சக மாணவர்களுக்கு கடத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனென்றால் 19,000க்கு மேற்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் கற்றும் எம்மால் அனைத்து மாணவர்களையும் அரசியல் படுத்தி அணிதிரட்ட முடியவில்லை என்கின்ற ஒரு கவலைக்குரிய விடயத்தை நாங்கள் இந்த இடத்துல சொல்ல வேண்டும். அதாவது நாங்கள் எம்மை நாமளே அரசியல் படுத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பா ஸ்ரீலங்கா அரசாங்கம் வந்து இப்ப என்ன மாதிரியான விஷயங்கள்ல வந்து கூடுதலா கவனம் செலுத்துது, நாட்டம் செலுத்தாண்டா, ஒரு பிரச்சனையை நாங்கள் இங்க முன்வைக்கிறோம் என்று சொன்னா அந்த பிரச்சனைகளுடைய மறுப்பை பேசுது. அது ஒரு மறுப்பை பேசுறது ஒரு விதமான அரசியல். அந்த மறுப்போட சேர்த்து அந்த பிரச்சனை தனக்கும் இருக்குது, தென்பகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கும் இருக்குது என்று சொல்லக்க அது இன்னும் ஒரு விதமான ஒரு அரசியல். காணாமலாக்கப்பட்ட மக்கள் இந்த மண்ணில இருக்கிறார்கள் என்று சொன்னா காணாமலாக்கப்பட்ட மக்கள் சிங்கள மக்கள் மத்தியிலும் இருக்கிறார்கள் என்று சொல்லிக்க எங்களுடைய அந்த கோரிக்கையினுடைய வீரியத்தை வந்து அது குறைக்குது. அரசியல் கைதிகள் எங்கே இருக்கிறோம் என்று சொன்னா அதுக்கு ஒரு பதில் அங்கொண்ட வைப்பினம். போர்க்குற்றம் அவர்கள் செய்தது என்று சொன்னா எங்கள் தரப்பிலும் ஒரு குற்றச்சாட்டை வைப்பினம். அப்படி என்று சொல்லிக்க வந்து நாங்கள் ஒன்றை கேட்கறதுல அல்லது எங்களுடைய கோரிக்கைகளுடைய வீரியம் வந்து தொடர்ச்சியா குறைக்கிறதுல ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ந்து மும்முரமா தான் இருக்குது. அண்மை காலமா கூட தமிழ் மக்கள் மத்தியில கதாநாயகர் வேடங்களோட சில பேர் இங்க ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால முன்னிறுத்தப்படுகினோம். அது என்னத்துக்கான அதனுடைய ஒரு நோக்கம் என்னன்னு சொன்னா, தமிழ் மக்கள் மத்தியில ஒரு திடசித்தமான ஒரு மன உறுதியான தலைவர்கள் இந்த மண்ணில உருவாகிறதுக்கு இந்த மக்கள்கிட்ட இல்லை என்றதை காட்டுறதுக்கு தான். தோல்வி மனோநிலையை எங்களுக்குள்ளேயே உருவாக்குறது தான். இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு 15 வருஷமாகுது, நாங்கள் இன்னமும் மீளடிச்சு கொள்ளவே இயலாம நிக்கிறோம். முதல் இருந்து அதே மாதிரி ஒரு கட்டமைப்புக்குள்ளாம் தொடர்ச்சியா இருக்கிறோம். இன்னும் அடுத்த ஸ்டெப்பை கூட நாங்க நகர்த்தேல. திருப்பி திருப்பி எங்களை ஒரு தோல்வி மனோநிலைக்குள்ள வைக்கிறதுலயே ஸ்ரீலங்கா அரசாங்கம் குறியாத்தான் இருக்குது. அதுக்காக தான் இந்த படைத்தரப்புகள் இந்த மண்ணில நிலைபெறதா இருந்தாலும் சரி, இந்த பல்கலைக்கழகத்துல தொடர்ச்சியா இராணுவ மயமாக்கம் இருந்தாலும் சரி, ஏன் உளவு பிரிவுகளினுடைய செல்வாக்கு இங்க இருக்கிறதா இருந்தாலும் சரி, சிஐடி எல்லாத்தையும் ஏன் முதல் தான் சிஐடி வெளியாளர் என்று பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனா இப்ப சிஐடி எங்களுக்கு பின்னுக்கு எங்களோட நிழலா இருக்கும், எங்களோட மாணவர்கள்லயே விலைக்கு வாங்கி வச்சிருக்கிற வளமை இருக்குது. அதை நாங்கள் ஒப்புக்கொள்ளணும், அதை நாங்கள் இங்க பேச வேண்டிய தேவை இருக்குது. இதுகள் எல்லாமே பேசாமையும் போயிடாது. அது ஏன் நடக்குது? எங்களை தொடர்ச்சியா உதிரிகளாக்குறதுக்கு தான் இவ்வளவு இப்படியான செயற்பாடுகள் இங்க நடக்குது என்றதை இது போன்ற அந்த நினைவு நாட்கள்ல வந்து நாங்கள் ஒரு அதை மீள பார்க்க வேணும். ஏனென்றா எங்களுக்கு பின்னுக்கு நடக்கிற அரசியல்களை நாங்க பேசாம தனியே நினைவேந்தல்களை மட்டும் நாங்க செய்ய ஊக்குவிக்கப்படுவோமா இருந்தா தொடர்ச்சியா அரசியல் பிழைத்த மக்களாக்கப்பட்டு கொண்டேதான் இருப்போம். எந்த இடத்திலையும் முன்னோக்கி எங்களுடைய அரசியல் பயணப்படாது என்ற இந்த கூட நேரத்திலே கூறி நன்றி.